வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பென்ஷன் ரீஃபார்ம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட பெனிஃபிட் என்ன அப்படிங்கிறது சீனியர் சிட்டிசனுக்கு அதோட பார்ட் டூ வீடியோ தான். பார்ட் ஒன் பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா இந்த பார்ட்டில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பென்ஷன் பயனாளிகளுக்கு மினிமம் பென்ஷன் தொகையாக என்ன இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் வந்து என்னென்னா ரொம்ப காலமாக வெயிட் பண்ணிட்டு இருந்து அந்த பென்ஷன் அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதாவது பார்த்திங்கன்னா குறைந்தபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்துலேருந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு டு மூணாயிரமாகவும் மற்றும் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் பயனாளிகளுக்கு அவர்களுடைய சர்வீஸின் அடிப்படையின் பேரில் பென்ஷன் அமௌண்ட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இதனால் வந்து பார்த்திங்கன்னா இபிஎஸ் தொண்ணூத்தஞ்சு திட்டத்தின் கீழே பென்ஷன் பயனாளிகள் அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பென்ஷன் தொகை உயர்த்தி வழங்கியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இதனால் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய எக்ஸ்பெண்டிச்சர் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொடுக்கும் அப்படிங்கிறதையும் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதனால் பென்ஷன் பயனாளிகள் அனைவருமே இதை பார்த்து பயன்படுறதாகவும் சொல்லி சொல்லியிருக்காங்க. இதன் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் அமௌண்ட் வந்து ஆயரூபா வாங்கிட்டு இருந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைந்தபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி ஐநூறுரூபாயும் அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா பென்ஷன் அமௌண்ட் வந்து உயர்த்தி வழங்குறதா சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால் அவங்களோட டிஎர்னஸ் அலவன்ஸ் எல்லாமே டிஏ தொகையும் உயர்ந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதற்கேற்ப அவங்களுக்கு பென்ஷன் அமௌண்ட்டும் டிஏ அமௌண்ட்டும் வழங்கப்படும் அப்படிங்கிறது வந்து அரசு தரப்புலேருந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் அமௌண்ட் வாங்குகிற அனைத்து பென்ஷன் பயனாளிகளுமே இபிஎஸ் தொண்ணூத்தஞ்சு திட்டத்தின் கீழே வாங்குகிற அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் தொகை வாங்குறதுல வந்து நிறைய பயன் இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. மேலும் வந்து இந்த வீடியோவோட பா கண்டினியூஷன் வந்து பார்ட் த்ரீயில் வரும். இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பார்ட் த்ரீ வீடியோவில் பேலன்ஸ் கண்டினியூஷன் வரும். நன்றி.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.